சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம்.
மீன் குழம்பு.
மீன் குழம்பு.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வாங்க ஒரே மீன் குழம்பு செய்யலாம். மீன் குழம்பு நான் ரொம்ப நாளைக்கு ஒடிசா போய் அப்போலேருந்து செய்யவே இல்லைன்னா மறந்து போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க பாப்பா இப்படி வருதுன்னு மறந்து போயிட்டேன் மீன் குழம்பு. சரி இன்னைக்கு ட்ரை பண்ணலாம் வாங்க. மீன் குழம்பு எப்படி ஆகுது அப்புறமா என் வீட்டுக்காரர்கிட்ட கேட்கலாம், அது நல்லா இருக்கே ஏன் நல்லா இல்லை. சத்தியமாக எனக்கு மீன் குழம்பு மறந்தே போயிட்டேன் நான் செய்யறதுக்காக. சரி இன்னைக்கு பார்க்கலாம் வாங்க மீன் குழம்பு.
குழம்பு மீன் குழம்பு சாப்பிட்டே சாப்பிடுறது மீன் குழம்பு.
ரொம்ப பேசுது இப்போ இல்லை பாப்பா இல்லை. குட் கேர்ள் ஆயிட்டாரு. என்னம்மா ஸ்கூல் போறியா?
ம் ம்
சொல்லு, நான் ஸ்கூல் போகிறேன்.
நாங்க கூட போல பாப்பா.
நாங்க ஸ்கூலில் போகிறோமா? உன் பேர் உன் பேர் என்னம்மா?
போயிட்டா
பிரணீதா. பாப்பா பேர் பிரணீதா.
ம்
பாப்பா கற்றுக்கிச்சு, அவ ஸ்கூலில் போனால் சொல்லுவார் பிரணீதா என்னம்மா.
ம்.
ம் இப்போ வாங்க இன்னைக்கு மீன் குழம்பு செய்யலாம். எப்படி வருது எனக்கு தெரியாது, ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏன்னா ஒடிசா போய் வந்து இங்கே செய்யவே இல்லை. இன்றைக்கி ஃபர்ஸ்ட் டைம் தான் மீன் குழம்பு செய்ய போகிறேன். ஸோ செய்யலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வவ்வால் மீன் வாங்கியிருக்காங்க வீட்டுக்காரர். ஸ்லைஸ் பண்ணி அதுக்கு ஃப்ரை பண்ணலாம். வவ்வால் மீன் ஃப்ரை பண்ணால் சூப்பராக இருக்கும். அது அதுக்கே ஃப்ரை பண்ணிருக்காங்க. எல்லாம் மசாலாலாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இங்கே இருக்கே வெள்ளை மீன், இதுதான் நம்ம குழம்பு வைக்கலாம். வெள்ளை மீன்னா வெள்ளை மீன்னா என்ன சொல்லுவாங்க எனக்கே தெரில. இந்த மீன் தான் குழம்பு வைக்கலாம். அதை ஃப்ரை பண்ணலாம், இதை குழம்பு வைக்கலாம். ஃபஸ்ட் குழம்பு வச்சுட்டு அப்புறமா தான் ஃப்ரை பண்ணலாம். அப்போ தான் சுடு சுடாக இருக்கும். பாருங்க, நல்லா மசாலாலாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாங்க வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஹஸ்பண்ட் வேலை செய்கிறாங்க. பூண்டெல்லாம் உரிக்கிறாங்க. பூண்டு, சின்ன வெங்காயம் அதெல்லாம் போடலன்னா சரி அவங்களே உ உரிக்கிறாங்க. சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். அதுக்கே தான் சின்ன வெங்காயம் போடுறேன். பாப்பா கூட வேலை செய்து பாருங்கள். இங்கே அவங்கள இங்கே ரெடி பண்ணுறாங்க, நான் போய் அங்கே ரெடி பண்ணுறேன். பாருங்கள், இப்போது பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா அதில் ஜீரகம் போட்டுடலாம். ஜீரகம் போட்டு பேஸ்ட் பண்ணிடலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் போட்டு பேஸ்ட் பண்ணிடலாம்.
ஃபைன் பேஸ்ட் இல்லை, கொஞ்சம் இது மாதிரி பேஸ்ட்டு. என்ன ஞாபகம் வருது அதை பண்ணுறா, அப்படியே எப்படி டேஸ்ட்டாக இருக்கும் அப்போ பார்க்கலாம். பேஸ்ட் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் இருக்கும். அப்புறமா அது மாற்றிடலாம் ஒரு பிளேட்டுக்கு. மாற்றிட்டு அதே ஜாரில் நம்ம ரெண்டே தக்காளி பழம் எடுத்துருக்கேன், அது கிரைண்டிங் பண்ணிடலாம். பாருங்கள், ரெண்டு கிரைண்டிங் பண்ணிவிட்டு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. வெங்காய பேஸ்ட்டு, புளி ஊற வச்சுருக்கேங்க, சின்ன புளி தான் எடுத்திருக்கேன். அப்புறமா மீன் வச்சுருக்கேன். இது குழம்பு குழம்பே செய்யலாம். சாப்பாடு கொதிக்கிறது பாருங்கள், இங்கே சாப்பாடாவது. இப்போ மீன் குழம்பு செய்யலாம். கடாய் வச்சுட்டா கடாய் நல்லா சூடாயிடுச்சுன்னா அதில் எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு போட்டுட்டு நல்லா நல்லா தான் செய்வாங்க. என்கிட்ட நல்லா எண்ணெய் இல்லை, அதுக்கு நான் போடல, நான் சமையல் எண்ணெய் தான் போட்டிருக்கேன். அப்புறமா வெந்தயம், பெப்பர் கொஞ்சம் போட்டுட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ பூண்டு, சின்ன வெங்காயம் போட்டுடலாம். போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வதக்கி விடலாம். கொஞ்ச நேரம் வதக்கிட்டு அப்புறமா இப்போது நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோன்னா ஜீரகம், அப்புறமா பெரிய வெங்காயம் அதை போட்டுட்டு கறி லீவ்ஸ் போட்டுடலாம். போட்டுட்டு கொஞ்ச நேரம் வதக்கிடலாம். பாருங்கள், நல்லா வதக்கிச்சு. இப்போது நம்ம கிரைண்டிங் பண்ணி வச்சுருக்கோம் தக்காளி பழம் ஊற்றிடலாம். தக்காளி பழம் ஊற்றிட்டோன்னா நம்ம என்ன பண்ண அதில் உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கி விடலாம். ஃபஸ்ட்டு தக்காளி எல்லாம் நல்லா பாயில் ஆயிடுச்சு. இப்போ அதில் மஞ்சத்தூள், சில்லி பவுடர், காரத்தை பார்த்து நீங்கள் சில்லி பவுடர் போடுங்க. அப்புறமா மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ புளி தண்ணி ஊற்றிடலாம். புளி தண்ணி ஊற்றிட்டு குழம்புக்கு எவ்வளோ தண்ணி வேணும் அதே போட்டுட்டு நம்ம உப்பு செக் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். நீங்கள் கமெண்ட்லேயே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் செய்வாங்க தானே. இப்போ எப்படி குழம்பு கொதிக்கிறதே பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்துச்சு, சூப்பராக இருக்குது. ஸ்மெல் சூப்பராக வருது. ஆனால் குழம்பு கூட நல்லா தான் இருக்கும் போல இருக்கு. சரி, இப்போ நல்லா குழம்புக்காக எல்லாம் நல்லா கொதி வந்துச்சு. இப்போ அதில் மீன் போட்டுடலாம்.
தலை பீஸ் எல்லாமே போட்டுறேன். இது இது எல்லாம் ஃபுல்லாக மீன் தான் இது குழம்பு செய்கிறோம். அப்புறமா அந்த மீன் இந்த பபல் மீன் தான் வறுக்கிறோம். எல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் அப்படி கலக்கி விட்டுட்டு உப்பு எல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம். நம்ம ரெடி ஆகிடும் நம்ம மீன் குழம்பு. இது ரெடி ஆகட்டும், நம்ம வாங்க ஃப்ரை பண்ணலாம். பாருங்கள், இதே மேரினேட் ஆயிடுச்சு. நல்லா கடாயில் தான் வச்சுட்டு எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ அதில் மீன் போட்டுட்டு வறுக்கலாம். வவ்வால் மீன் நாங்கள் ஃபஸ்ட் டைம் தான் சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாருங்கள், ஆமாம் நம்ம மீன் குழம்பு கொதி வந்துச்சு. நம்ம ரெடி ஆயிடுச்சு மீன் குழம்பு. போடவே இல்லை, மீனெல்லாம் நல்லா முழுசு முழுசு தான் இருக்குது. சூப்பராக இருக்குது. குழம்பு கூட நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மெத்தடில் நான் செஞ்சேன். ஏன்னா நான் நீங்கள் நினைப்பீங்க தான் மறந்துட்டீங்கன்னா எப்படி செஞ்சீங்க. நான் அப்படி தான் அப்படி என் வீட்டுக்காரர்கிட்ட கொஞ்சமாக கேட்டுட்டு செஞ்சிட்டேன். எப்படி இருக்குது அவங்கள சாப்பிடும் போதே சொல்லுவாங்க. தான் நம்ம மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க மத்தியானம் லஞ்ச் சாப்பிட்லாம். லஞ்சில் இன்றைக்கி இருக்குது ஒயிட் ரைஸ், அப்புறமா மீன் குழம்பு. பாருங்கள், பூரா சூப்பராக கலரெல்லாம் வந்திருக்கு. டேஸ்ட்டு கூட நல்லா தான் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு எனக்கே நல்லா பிடிச்சிருச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா அந்த மீனுக்காக தான் நல்லா இருந்துச்சு. மீன் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, வெள்ளை மீன் மீன் குழம்பு. அப்புறமா காலையில் செஞ்ச பையனுக்கு லெமன் ரைஸ், பீட்ரூட் பொரியல். அவர் ஸ்கூல் போனாருன்னா அதுக்கு
வாங்க சொல்ல சாப்பிடலாம்
ஆ பங்கு பங்கு சாப்பிடலாம் மீன் குழம்பு.
மீன் குழம்பு.
சாதம் போட்டுட்டு மீன் போட்டுட்டு இப்போ பாப்பாவுக்கு ஊட்டணும். பாப்பாவுக்கு ஊட்டி விட்டுட்டு அப்புறமா நான் சாப்பிட்ணும். இதே பாப்பாவுக்கு அங்கே பாப்பா நானே ரெண்டு பேரும் சாப்பிட்லாமா. இங்கே பாருங்கள், என் வீட்டுக்காரர் சாப்பிட்றாங்க. நல்லா தான் இருக்கே சொன்னாங்க. நான் மியூட் பண்ணிட்டேன். ஏன்னா டிவி ஓடுதுன்னா அது காப்பிரைட் வந்துடும். அதுக்கு தான் நான் மியூட் பண்ணிட்டேன். அவங்க எப்படி சாப்பிட்றாங்கன்னா உங்களுக்கு தெரியும். மீன் குழம்பு நல்லா தான் இருந்துச்சு. ரொம்ப நாளாக ட்ரை பண்ணாமல் ப நம்ம பண்ணால் கூட நல்லா தான் இருக்கும். ஏன்னா நம்ம முன்னாடி செஞ்சுருக்கோன்னா அதுதான்.